வணக்கம், ஸ்ரீ காளியம்மன் சரணம், ஸ்ரீ காளியம்மனையை போற்றி. நான் உங்க அன்பு ஜோதிடர் கார்த்திகை கிராமனுங்க. இன்னைக்கு நம்முடைய SK Astrology நம்ம பார்க்க போறது பாத்தீங்கன்னா எண்ணிலடங்கா யோகங்கள் குறித்து தான் சொல்லிட்டு வந்துட்டு இருக்கேன் இல்லையா? அந்த வரிசையில நம்ம இன்னைக்கு பார்க்க பாத்தீங்கன்னா மிக உன்னதமான யோகம்னு சொல்லக்கூடிய குரு சந்திர யோகங்க. இந்த குரு சந்திர யோகம் நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்க இப்பதான் முதல் முறையா நம்முடைய SK Astrology videos பாக்குறீங்கன்னா உங்களுடைய விலை மதிப்பில்லாத அந்த பொண்ணான சப்ஸ்கிரைப் பண்ண எனக்கு கொடுங்கன்னு சொல்லிட்டு, அதாவது சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணி வச்சுக்கோங்கன்னு சொல்லிட்டு கூட பெல்லை கிளிக் பண்ண அந்த வீட்டு உடனே வந்துகிட்டே இருக்குங்க. கூட நம்ம வீடியோஸ் லைக் கொடுத்தா கமெண்ட் பண்ணுங்க. வாங்க நம்ம போயிட்டு குரு சந்திர யோகம் பார்த்துட்டு வருவோங்க. குரு சந்திர யோகம் அதாவது Guru bagavan கொடுக்கக்கூடிய யோகத்துல மிக உன்னதமானது பார்த்தா குரு சந்திர யோகங்க. அதாவது சந்திரனுக்கு 1, 5, 9 Guru bagavan இருக்காருன்னா உங்களுக்கு இந்த குரு சந்திர யோகம் இருக்குங்க. எப்படி சார் சொல்றீங்கன்னா, சந்திர பகவான் வந்து உங்க ராசியிலேருந்து, புரியுதா இல்லையா? அதாவது உங்க ராசியில இருக்கலாம். அடுத்து உங்களோட 5ஆம் பாவத்துல இந்த Guru bagavan இருக்கலாம், அல்லது உங்களுடைய 9ஆம் பாவத்துல இந்த Guru bagavan இருக்கலாம். அதாவது 1, 5, 9 இந்த பாவத்துல Guru bagavan இணைஞ்சிருந்தா உங்களுக்கு குரு சந்திர யோகங்க. அதாவது என்ன பண்ணும் சார்னா, குருவை போல கொடுக்க முடியாது. சுபர் சந்திர கூட இணைஞ்சிருக்காருன்னா உங்களுக்கு தொட்டது எல்லாமே ஜெயங்க. வேற என்னங்க வேணும் வாழ்க்கையில? நிறைந்த செல்வம், நிறைந்த மன நிம்மதியான வாழ்க்கை, ஒரு அழகிய வாழ்க்கை துணைவி, அழகிய பிள்ளைகள், தன் எண்ணம் போல் நடக்கக்கூடிய பிள்ளைகள், மனைவிகள், தன் சொற்பேச்சு கேட்கக்கூடிய மனைவி, தான் நமக்காக இருக்கக்கூடிய, நம்ம பத்தி எண்ணக்கூடிய மனைவியை இவர் கொடுப்பார். சிறந்த குடும்பம், புரியுதா இல்லையா? குடும்பத்தோட நிறைந்த தன செல்வத்தை இவர் கொடுப்பார், புத்திர செல்வத்தை கொடுப்பார், பேர் புகழ் உச்சியில கொண்டே வைப்பார். ஜாதகருக்கு வந்து இளமையில நிறைந்த கல்வியை கொடுப்பார், வாலிப காலத்துல நிறைந்த செல்வத்தை கொடுப்பார், முதுமையில ஆதரவு கொடுப்பார், மக்கள் தொடர்பு, மக்கள் ஆதரவுகள், பிள்ளை பேரப்பிள்ளை அவரோட ஆதரவுகள் கூட இருக்கின்ற ஆதரவு கொடுப்பார். வேற என்ன வேணும் வாழ்க்கையில உங்களுக்கு? இந்த அமைப்பெல்லாம் கொடுத்து குரு சந்திரயோகம். உங்க ஜாதகத்தை எடுத்து பாருங்க. நான் சொன்ன அமைப்பு உங்க ஜாதகத்துல இருக்கான்னு செக் பண்ணி பாருங்க. உங்களோட ராசியிலேருந்து 1, 5, 9 இந்த பாவத்துல குரு இருந்தால் உங்களுக்கு குரு சந்திர யோகம். இந்த யோகத்தை உங்க ஜாதகம் இருக்கான்னு பாருங்க. இருந்தால் எனக்கு கமெண்ட்ல தெரியப்படுது, நம்ம அது கொஞ்சம் நம்ம பேசுவோங்க. அதே மாதிரி இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.